இந்த ஒரு கிழங்கு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கட்டாயமாக சொல்கிறேன், இந்த பிரச்சனைகள்லாம் வரவே வராது. இதுதான் ஆகாச கருட கிழங்கு. நீங்கள் வீட்டு வாசலில் வைக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு கண் திருஷ்டி வராது, எதிர்மறை ஆற்றல்கள் உள்ளே வர முடியாது. அதாவது பேய், பிசாசு இந்த மாதிரியான நெகட்டிவ் சக்திகளும் உள்ளே வராமல் இருக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, தொடர்ந்து நஷ்டமாகவே இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் கண் திருஷ்டி. அதனால எந்த தொழில் ஆரம்பிக்கிறீங்களோ கடைக்கு வெளியில் இதை கட்டுங்க. இதனால உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விளங்கி வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற்றம் இருக்கும். ஒரு மனுஷனால எதை வேணா தாங்கிக்க முடியும், ஆனா கண் திருஷ்டியை தாங்க முடியாது. அதனால இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறது மூலமா கண் திருஷ்டியை முழுமையா அகற்ற முடியும். நாட்டு மருந்து கடைகள்ல ஆகாச கருட கிழங்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த கிழங்கை வாங்கிட்டு வந்து ஒரு நாள் தண்ணியில போட்டுருங்க, மறுநாள் மஞ்சள் குங்குமம் வச்சு வாசல்ல கட்டிடுங்க. இருக்கும். அடுத்த கேள்வி, இது கருகிடுச்சுன்னா என்ன பண்றது? அதை நதியிலையோ அல்லது குளத்திலையோ போட்டுட்டு புதுசாக வாங்கி கட்டுங்க. அப்போதான் வீட்டில் இருக்கிற திருஷ்டிகள் குறைய ஆரம்பிக்கும். நன்றி.